இமாச்சல் பிரதேசத்தில் வெள்ள பாதிப்பால் இதுவரை எட்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் மாயமான நாற்பத்தி ஐந்து பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இமாச்சல பிரதேசத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் திடீரென ஏற்பட்ட மேகவெடிப்பால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. சிம்லா மற்றும் மண்டி ஆகிய மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்ப்பதால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மழை சரவுகளில் இருந்து காட்டாறு போல வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்ந்து வந்ததால் சாலைகளில் பாறைகள் உருண்டு விழுந்தன. இதனிடையே மலைப்பகுதிகளில் உள்ள வீடுகளை வெள்ளம் அடித்து செல்லப்பட்டதால் சிம்லா, மண்டி, குல்லு ஆகிய மாவட்டங்களில் நாற்பத்தி ஐந்து பேரை காணவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ள நிலையில் மாயமானவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.